Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்குமே இனிய குரோதி தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் எல்லாருக்குமே நல்ல ஆண்டாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை நம்ம வந்து வேண்டி பிரார்த்தனை வச்சுக்கலாங்க. செல்வம் பெருக தமிழ் புத்தாண்டு கனி காணுதல் முறை எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. தமிழ் மாதங்களில் சித்திரை ஒன்று தமிழ் வருஷ பிறப்பாக கருதப்படுதுங்க. அந்த வகையில் இந்த சித்திரை ஒன்றாம் தேதி பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி தமிழ் வருஷம் தொடங்குதுங்க. தமிழ் வருட பிறப்பின் முதல் நாளில் கனி காணுதல் அப்படின்ற முறை நம்முடைய பழக்கத்தில் இருக்குங்க. இந்த வருஷம் கனி காணுதல் இந்த மூன்று பொருட்கள் கட்டாயம் வைக்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது என்ன பொருள், அதை எப்படி வைக்கணும் அப்படின்றத வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. செல்வம் பெருக குரோதி தமிழ் வருட பிறப்பில் செய்ய வேண்டியது. இந்த குரோதி தமிழ் வருஷ பிறப்பு மிகவும் முக்கியமானதாக கருதப்படுதுங்க. இந்த வருட பிறப்பின் போது சூரிய பகவான் குரு பகவானுடன் சேர்ந்து ஒரே ராசியில பயணம் செய்ய போறார். இது வந்து பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இப்போதான் நிகழ்வதாக சொல்லப்படுதுங்க. இது அனைத்து ராசிகளுக்கும் நல்ல யோகத்தை தருவதாக அமையும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ் வருட பிறப்பானது முருகருக்கு மிகவும் உகந்த சஷ்டி திதியில பிறக்குதுங்க. இது மேலும் பல விசேஷ பலன்களை தரக்கூடியதாக அமைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இத்தனை சிறப்பம்சங்கள் பொருந்திய இந்த சஷ்டி திதியில நாம இந்த முறையில கனி காணுதல் முறை கடைபிடிச்சோம் அப்படின்னா இந்த ஆண்டு முழுவதும் நல்ல செல்வ செழிப்போடு வாழலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஒவ்வொரு சித்திரை முதல் நாள் கனி காணுதல் அப்படின்ற முறை வழக்கத்தில் இருக்குங்க. அதுக்கு முதல் நாளே, அதாவது சனிக்கிழமை அன்னைக்கே நம்ம வீடு பூஜை அறையில் சுத்தம் பண்ணி பூஜை அறையில் அழகாக சந்தன குங்குமம்லாம் வச்சு பூவெல்லாம் சாத்தி அழகாக நம்ம ரெடி பண்ணி வச்சுப்போம். அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்ச பிறகு ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு தாம்பாள தட்டை எடுத்துக்கிட்டு முக்கனிகளான மா, பலா, வாழை தவிர வேறு என்ன பழங்கள் உங்களுக்கு கிடைச்சாலும் அதையும் வாங்கி வச்சுக்கலாங்க. இதோட மஞ்சள், குங்குமம் போன்ற மங்கள பொருட்கள் வைக்கணுங்க. மேலும் வாசனை மிக்க மலர்கள் மற்றும் இனிப்பு வகைகள் வைக்கணுங்க. வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க அதில் தங்கம், வெள்ளி நாணயங்களையும் பணக்கட்டுகளையும் வைப்பாங்க. அந்த அளவுக்கு வசதி வாய்ப்பு இல்லாதவங்க ரூபா நோட்டு, அது ஒரு ரூபாவாக இருக்கலாம், அஞ்சு ரூபாவாக இருக்கலாம், ஐம்பது ரூபா நோட்டாக இருக்கலாம், அதை வைக்கலாம். அதோட நாம் அணிஞ்சிருக்கிற அந்த தங்க நகையை கூட நம்ம தாம்பாளத்தில் வைக்கலாங்க. அதை ஒரு கண்ணாடி முன்னாலே வைக்கணுங்க. நம் தட்டில் வைத்திருக்கும் பொருட்கள் அனைத்தும் அந்த கண்ணாடியில் தெரியணுங்க. அது போல் வச்சுக்கோங்க. மறுநாள் சித்திரை ஒன்றாம் தேதி காலையில் கண் விழித்தவுடன் நாம் முதல்ல இந்த பொருட்களை எல்லாம் தாங்க பார்க்கணும். இது தாங்க கனி காணுதல் அப்படின்ற முறை. இதை வந்து பூஜை அறையில், வரவேற்பறையில் என எங்கே வேணுமானாலும் வச்சுக்கலாங்க. அப்படி வைக்கக்கூடிய இந்த கனி காணுதலில் மூன்று பொருட்கள் கட்டாயமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதில் வந்து முதலாவதாக கல்லுப்பு, இது மகாலட்சுமி தாயாரின் அம்சமாகவே கருதப்படுதுங்க. அடுத்து வந்து எண்ணெய், நெய், தயிர், பன்னீர் போன்ற ஏதாவது ஒன்றை வைக்கணுங்க.
இதோட கண்டிப்பான முறையில் வைக்க வேண்டிய ஒரு பொருள் அப்படின்னா நவதானியம் வைக்கணுங்க. நவதானியங்கள் கிடைக்கவில்லை அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையில இந்த வருட பிறப்பு பிறப்பதால் சூரிய பகவானுக்கு உகந்த நாளாக இருக்கும் பட்சத்தில் கோதுமை தானியத்தை மட்டுமாவது வாங்கி வைக்கலாங்க. இது கனிக்கான வழக்கத்தை பின்பற்றுபவர்கள் இந்த முறையில் இதை வந்து செய்யலாம். ஒருவேளை எங்களுக்கு இந்த பழக்கம் கிடையாது அப்படின்றவங்க வருட பிறப்பன்று பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சுட்டு மேல் சொன்ன மூன்று பொருட்களான உப்பு, பாலினால் செய்த பொருள், நவதானியம் அல்லது கோதுமை இவைகளை பூஜை அறையில் வைத்து ஆண்டு முழுவதும் சிறப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கலாங்க. இந்த முறை உங்களுடைய வாழ்க்கை வளமானதாக மாற்றுவதோடு செல்வ செழிப்பாக வாழ்வதற்கான வழியை வந்து தேடிக்கோங்க. தமிழ் வருடப்பிறப்பு அன்று காலையில் நம்ம கண் விழிச்சதும் பார்க்கக்கூடிய முதல் பொருட்களே இத்தனை மங்களகரங்கள் நிறைந்ததாக இருக்கும்போது அந்த வருடம் முழுவதும் அப்படியே அமையும் அப்படின்றது தாங்க ஐதீகம். குரோதி தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு இந்த பொருட்களை எல்லாம் வாங்கி வச்சோம் அப்படின்னா வருஷம் முழுவதும் செல்வம் பெருகும் அப்படின்றது நம்பிக்கைங்க. இந்த பிரபவ ஆண்டு தொடங்கி அட்சய ஆண்டு வரையிலான அறுபது தமிழ் ஆண்டுகளில் முப்பத்தெட்டாவது ஆண்டாக வருவது தாங்க குரோதி அப்படின்றது. பொதுவாகவே குரோதி ஆண்டு அப்படின்றது பகை கேடுகள் அதிகம் நடக்கும் ஆண்டு அப்படின்னு இடைக்காட்டு சித்தரின் பாடல் வந்து எச்சரிக்குதுங்க. பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும் குரு சூரியன் சேர்க்கையால் பலருக்கும் நன்மைகளே குரோதி ஆண்டில் அதிகம் நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வியாதிகள் இருப்பவர்களுக்கு அது சரியாவதற்கான மாதமாக குரோதி ஆண்டு அமையும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த ஆண்டுல மேலும் நன்மைகள் அதிகரித்து வீட்டுகளில் செல்வங்கள் மேலும் மேலும் பெருக மேலே சொன்ன இந்த மங்களகரமான பொருட்களை வீட்டில் வச்சு வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. தமிழ் மாதங்களில் சித்திரை மாத பிறப்பு அல்லது சித்திரை முதல் நாளை தமிழ் புத்தாண்டாக நம்ம கொண்டாடுறோம். சித்திரை மாதம் இறைவனுக்குரிய மாதங்களில் ஒன்றாக கருதப்படுவதால இந்த நாளில் வரும் முக்கிய நாட்களில் விரதம் இருப்பது மிகவும் சிறப்பானது. அதிலும் சித்திரை முதல் நாளில் செய்யப்படும் வழிபாடுகள் முழுமையான பலனை தரக்கூடியவை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சித்திரை முதல் நாள் அன்னைக்கு பஞ்சாங்கம் படிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான வழிபாடாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே சமயம் குரோதி வருஷத்துல குற்றங்கள் அதிகம் நடக்கும் அப்படின்னும் மக்கள் வந்து பல விதங்களிலும் பாதிக்கப்படுவார்கள் அப்படின்னு பொதுவான கருத்து நிலவுவதால மக்களோட மனசுல பயமும் ஏற்பட்டிருக்குங்க. இது போன்ற கெடுதல்கள் பாதிப்புகள் ஏதும் ஏற்படாமல் இருக்க எப்போதும் நாம் வழிபாடு செய்வது வழக்கம். பிறக்க போகும் புதிய ஆண்டில் தீமைகள் குறைந்து நன்மைகள் அதிகம் நடைபெறவும் வருடம் முழுவதும் செல்வங்கள் சேர்ந்து கொண்டே இருக்கவும் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நாம் இந்த சில குறிப்பிட்ட பொருட்களை வாங்கி நம்முடைய வீட்டோட பூஜை அறையில் வச்சு வழிபட்டுட்டு அதற்கு பிறகு நம்முடைய தினசரி தேவைகளுக்கு நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு முதல் செலவாக இந்த பொருட்களை வாங்கி வைப்பதால் அந்த ஆண்டு முழுவதுமே வீட்டில் செல்வ வளம் பெருகும் அப்படின்றது நம்பிக்கைங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends. எல்லாருக்கும் மறுபடியும் குரோதி தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு நம்ம அனைவருக்கும் நல்ல ஆண்டாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.